தமிழக போலி திராவிட அரசியல் வரலாற்றிலே என்மண் என் மக்கள் யாத்திரைக்கு முன், என்மண் என்மண் யாத்திரைக்கு பின் என்று பிரித்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்களினுடைய என்மண் என் மக்கள் யாத்திரை. இந்த யாத்திரையிலே அத்துணை சட்டமன்றங்களிலும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மக்கள் இணைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வெற்றியை தாங்க முடியாத திராவிட கழகத்தினர், திராவிட கட்சிகள் பல விமர்சனங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே லேகியம் விற்கிறார், ஊரராக சென்று லேகியம் விற்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆம், லேகியம் தான் வித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், உங்கள் ஒட்டுமொத்த திராவிடத்தையும் அழிக்கக்கூடிய அந்த லேகியத்தை தான் வித்துக் கொண்டிருக்கிறார். அந்த லேகியத்தினுடைய மிக பெரிய ஒரு லேகியத்தை இருநூத்தி முப்பத்தி நான்காவது சட்டமன்ற தொகுதியான பல்லடத்திலே மிக பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலே ஐந்து லட்சம் இருக்கைகளோடு இதோ இந்த பிரம்மாண்ட மாநாடானது என்மண் என் மக்களினுடைய நிறைவு விழாவானது நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் விற்கக்கூடிய இந்த பெரிய லேகியத்திற்கு பிறகு திராவிடம் என்னும் மாயை அந்த லேகியத்தால் அழிந்துவிடும் என்பதே நிதர்சன உண்மை. இந்த விழாவிற்கு வருகை தர இருக்கும் வாழும் விவேகானந்தர், பாரத தேசத்தினுடைய ஒப்பற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய இந்த பல்லடம் கொங்கு மண்டலத்தினுடைய வருகைக்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழக அரசியலும் திசை திரும்பி இருக்கும், மாறியிருக்கும். அந்த திசை பாஜகவை நோக்கியதாக இருக்கும், அந்த திசை அண்ணாமலை அவர்களை நோக்கியதாக இருக்கும், அந்த திசை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறை ஆட்சி கட்டில் அமரக போகும் அந்த ஒரு முத்தாய்ப்பான ஆட்சிக்கு நாங்கள் இங்கிருந்து கேபினட் மந்திரிகளை அனுப்புகிறோம் என்ற ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் எழுச்சி மாநாட்டிற்கு பொதுமக்கள், மக்கள், தொண்டர்கள் என அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.